சல்லி சல்லியா நொறுங்கிய அட்லி. இல்ல சிவாஜி, நீங்க திரும்பி வந்துடுங்க சிவாஜி என எல்லாரும் அட்வைஸ். தமிழில் விஜய் நடிப்பில் கடந்த 2016ஆம் ஆண்டு தெறி படம் வெளியானது. இந்த படத்துக்கு தமிழிலும் கேரளாவிலும் பெருமளவு எதிர்பார்ப்பு இருந்தது. படம் ரிலீஸான முதல் நாளே வசூல் வேட்டையும் நடந்தது. 75 கோடியில் உருவான தெறி படம் மொத்தமாக 150 கோடிக்கும் மேல் வசூல் செய்தது. விஜய் மார்க்கெட்டை இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் விஜயின் செல்லப்பிள்ளையாக மாறிய அட்லி தொடர்ந்து அவருடன் மெர்சல், பிகில் ஆகிய படங்களுக்கு கூட்டணி போட்டார். அப்படி விஜயை வைத்து தொடர்ந்து படம் எடுத்துக் கொண்டிருந்த அட்லிக்கு தமிழ்நாட்டில் எதிர்மறையான விமர்சனம் அதிகமாக இருந்தது. அட்டு காப்பி அட்லி என்றெல்லாம் அழைத்து சமூக வலைதளங்களில் அவரை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றினார்கள். இப்படி இருக்க அவருக்கு Bollywood-இல் ஷாருக்கானை வைத்து படம் இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதை கெட்டியாக பிடித்து கொண்ட அட்லி ஒவ்வொரு காட்சியும் தரமாக எடுத்து Bollywood-இல் வெற்றி கொடி நாட்டினார். முதல் படத்திலேயே இவர் 1000 கோடி வசூல் கொடுத்ததனால் அங்கு இருக்கும் நடிகர்கள் இவரிடம் வரிசை கட்டி வர ஆரம்பித்து விட்டனர். இந்த நிலையில் தொடர்ந்து Bollywood-இல் படம் எடுக்க முடிவு செய்தார் அட்லி. அப்படி வருண் தவான் மற்றும் கீர்த்தி சுரேஷை வைத்து பேபி ஜான் படத்தை எடுத்தார். பயங்கரமான ப்ரொமோஷன் செய்தார். இருப்பினும் படம் தற்போது எதிர்பார்த்த அளவுக்கு போகவில்லை. தமிழ்நாட்டில் தெறி படம் முதல் நாளில் செய்த வசூலை கூட தொடவில்லை. தெறி படம் முதல் நாளில் 13.1 கோடி வசூல் செய்தது. ஆனால் பேபி ஜான் படம் முதல் நாளில் 11 கோடி ரூபாய் வசூல் செய்தது. இரண்டாம் நாள் 4 கோடி கூட வரவில்லையாம். போட்ட பணத்தையாவது எடுக்க முடியுமா என்று தெரியாத ஒரு நிலையில் தற்போது உருவாகியுள்ளது. 80 கோடி பட்ஜெட் என்றால் 150 கோடி வசூல் செய்தால்தான் அனைத்து தரப்புக்கும் லாபம் கிடைக்கும். இந்த நிலையில் Bollywood-இல் அட்லி தற்போது பயங்கரமாக அடிவாங்கி ஆட்டம் காண்கிறார் என்று விமர்சித்து வருகிறார்கள். மேலும் வசூலில் ஏற்பட்ட இந்த தொய்வு சல்மான் கானை வைத்து படம் எடுக்கவிருந்த அந்த திட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்திவிடுமா என்ற கேள்வியும் உருவாகியுள்ளது.